வெலிக்கடை சிறைச்சாலைக்கும் இப்ப ரொம்ப டிராபிக்னு சொல்லலாம். அவ்வளோ ஆட்கள் போயிட்டு இருக்காங்க. மிக முக்கியமான எல்லா அரசியல்வாதிகளும் வெலிக்கடை சிறைச்சாலை போய் இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நல்லாட்சி இந்த டைம்ல எல்லாமே கொஞ்சம் நல்ல பாண்டிங்ல இருந்தவங்க தான். ரீசெண்டா S.M Ranjith arrest ஆவதற்கு முன்பு நம்மளுடைய திலித் ஜெயவீரனுடைய கட்சி இருக்கு இல்லையா, 16 வருஷம் சிறை தண்டனை, கழுவிய சிறை தண்டனை மனைவிக்கும் தம்பிக்கும் கொடுத்திருக்காங்கன்னா. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. இந்த வருஷம் செப்டம்பர் 22க்கு அப்புறம் வந்துச்சுன்னா இந்த என்பிபியினுடைய ஆட்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகிருச்சு. இந்த ஆட்சி வந்தாலும் ஒரு சில வாக்குறுதிகளை வந்து அவங்க கொடுத்திருக்காங்க, ஆனா நிறைவேற்றல அப்படின்னாலும் மிக முக்கியமாக அதாவது ஒரு 10க்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள் வந்து இப்போ ஜெயில இருக்காங்க, நிறைய பேர் பெயில் எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். லிஸ்ட் எடுத்தோம்னா அவ்வளோ கேசஸ் இருக்கு. இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான், இந்த என்பிபி அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு ஒன்னே இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு பட்டது. என்னன்னா, இந்த கவர்மெண்ட்டுக்கு கீழே அதிகமாக ஒர்க் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட்ல மிக முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட் தான் இந்த commission to investigate allegation of bribery or corruption, CIABOC சொல்லுவாங்க. அதனால் அதாவது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு. இவங்களுக்கு வரிசை வரிசையா பட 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 படன்னு ஒவ்வொரு கேசஸா வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயம். சரி, இப்ப நான் என்ன சொல்ல வரப்போறேன்னா, ஜனாதிபதி அவர்களும் வந்து அனுராதபுரம் மாவட்டம் தான், வர்த்தக அமைச்சர், உணவு பாதுகாப்பு அமைச்சர் வந்து அனுராதபுரம் வசந்த சமரசிங்க. இப்படி இந்த அனுராதபுரம் தன்னோட ஊர்ல இருந்தே நம்மளுடைய ருத்ர தாண்டவத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனாதிபதி அவர்கள் முன்னெடுத்துட்டாரோ முடிவெடுத்துட்டாரோ என்னமோ தெரியலங்க. ஏற்கனவே அனுராதபுரையினுடைய மிக முக்கியமான அரசியல் ஒரு டைனாஸ்டின்னு சொல்லலாம், சிற்றரசை உருவாக்கி இருந்த, கிரியேட் பண்ணி வச்சிருந்த ஒரு இதை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருந்த ஒரு அரசியல்வாதி தான் பர்டி பிரேமலால் திசாநாயக்க. இவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய அந்த மகன் துமிந்த திசாநாயக்க அவர்கள் ஆட்சியில இருந்தாரு, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாரு, அமைச்சராக இருந்தார். அந்த டைம்ல இப்படி பல இதுல இருந்தாரு. அதுக்கப்புறம் கடைசியில பாத்தீங்கன்னா லாஸ்ட் பாராளுமன்ற தேர்தலில் தோத்து போயிட்டாரு. ஆனாலும் அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது துமிந்த திசாநாயக் அவர்கள் வந்து தங்க முலாம் பூசப்பட்ட ஒரு துப்பாக்கிக்கு சொந்தக்காரர். அதாவது அவர்கிட்ட இருந்து அந்த துப்பாக்கி அரெஸ்ட் பண்ணல, ஏற்கனவே ஒரு ஹெவ்லோக்ல இருக்கக்கூடிய ஒரு வீட்டில இருந்து அரெஸ்ட் பண்ணப்பட்ட துப்பாக்கி, கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கி, மாட்டுப்பட்ட துப்பாக்கி விசாரிக்கும் பொழுது இது துமிந்த திசாநாயக்கையுடையது, இவருக்கு எப்படி இப்படி ஒரு ரேரான ஒரு டிசைனான ஒரு துப்பாக்கி வந்ததுன்னு சொல்லிட்டு இப்போ அவரை வந்து ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவர் அனுராதபுரம் தான். இப்போ நேத்து வந்து பாத்தீங்கன்னா S.M Chandrasena, அதாவது சந்திரசேனையினுடைய மிக முழு பெயர் பார்த்தீங்கன்னா சமரகோன் முதியன்சலாகே சந்திரசேன, இவரை அரெஸ்ட் பண்ணி ஜூலை 18 வரைக்கும் வச்சிருக்காங்க. இப்போ இவருக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. அது என்னன்னு தெரியுமா? சந்திரசேனையும் வந்து கிட்டத்தட்ட 20-25 வருஷங்களுக்கு மேலாக அனுராதபுரையில வந்து ஒரு சிற்றரசை உருவாக்கின மாதிரி தான், அவங்களுக்கு கீழே தான் எல்லாம் இருந்தது.
அதே மாதிரி இவரை நேத்து அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, இவருக்கு பின்னாடி உள்ள பேக்ரவுண்ட்ல இன்னும் 2 கதைகள் இருக்கு. அதை சொல்லிட்டு சந்திரசேனையனுடைய விஷயத்துக்கு வரேன். நம்ம வந்து கேலிய ரம்புக்வெல்ல மர்வின் சில்வா வந்துட்டாரு. நேற்று வெளியே அனுப்பிட்டாங்க, ஹாய் காட்டிட்டு வந்தார், ரொம்ப ஹாப்பியா வந்திருந்தாரு. மஹிந்தானந்த அலுத்கமகே, நளின் பண்டார, பிள்ளையானு, பிரசன்ன ரணவீர, இப்படி லிஸ்ட் வந்து நீண்டுட்டே போகுது இல்ல. நிறைய பேர் உள்ள போயிட்டாங்க, நிறைய பேர் பெண்டிங்ல இருக்காங்க. இப்ப திரும்ப உள்ள போனவர் தான் இந்த S.M Chandrasena அப்படிங்கிறவர். இவர் நேற்று அரெஸ்ட் ஆகி ஜூலை 18 வரைக்கும் ரிமாண்ட் பண்ணப்பட்டார் இல்லையா? 2 மாதங்களுக்கு முன்பாக இல்லைன்னா ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாக நம்ம கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி இதே S.M Chandrasena அவர்களுடைய சகோதரர் S.M Ranjith, இவர் வந்து வடமத்திய மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், former chief minister of North Central Province, அதாவது எங்களுடைய ஏரியா S.M Ranjith அவர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. கிட்டத்தட்ட 16 வருஷம் கடூழிய சிறை தண்டனை வந்து ஏப்ரல் 2ஆம் தேதி S.M Ranjith அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவர் மட்டும் இல்லைங்க, நேத்து அரெஸ்ட் பண்ணப்பட்டார் இல்லையா S.M Chandrasena அவர்கள், இவருடைய மனைவியை சேர்ந்துதான், அதாவது அன்னைக்கு கைதானவங்க மச்சானும் மைனியும், சந்திரசேன அவர்களினுடைய மனைவியான சாந்தினி சந்திரசேன. இந்த சாந்தினி சந்திரசேன இவருடைய தம்பி அன்னைக்கு கைதானார் இல்லையா, இப்ப ஜெயில இருக்கார் இல்லையா S.M Ranjith அவர்கள், அவரினுடைய பர்சனல் செக்ரட்டரியாக வச்சிருந்தாரு சாந்தினி சந்திரசேன அவர்களை, ரஞ்சித் அவர்களுடைய சந்திரசேன அவர்களுடைய மனைவி. S.M Chandrasena அவர்களுக்கு 70 வயசாயிட்டு இந்த மே மாசம் ஆகும் பொழுது. ஏற்கனவே ரஞ்சித் அவர்களுக்கு ஓரளவு இவங்களுக்கு 10 வருஷம் 15 வருஷம் கேப் தான், பெரிய வயசு தான். 16 வருஷம் சிறை தண்டனை, கழுவிய சிறை தண்டனை மனைவிக்கும் தம்பிக்கும் கொடுத்துருக்காங்கன்னா ஏற்கனவே மனசுடைஞ்சுதான் போயிருக்காரு S.M Chandrasena. 16 வருஷம்னா பாருங்க, 2041 தான் ரிலீஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் உசுரோட இருக்குமா இல்லையான்னு தெரியல. அது வரைக்கும் இந்த ஆட்சி தான் முடியவே முடியாது வெளியே வரத்துக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப இப்படி இருக்கும்பொழுது ஏப்ரல் 2ஆம் தேதி கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே கடூழிய சிறை தண்டனை கொடுக்கிறாரு. 16 வருஷங்கள் போய் உள்ள இருங்கண்டு. என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, வடமத்திய மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக S.M Ranjith சந்திரசேனையினுடைய தம்பி கடமையாற்றி கொண்டிருந்த காலப்பகுதியில், ஆனா இவங்கெல்லாம் வந்து மொட்டு கட்சியினோட ரொம்ப பிட்டும் தேங்காய் பூவும் இருந்தவங்க, நகமும் சதையும் மாதிரி இருந்தவங்க. 2004 காலகட்டத்தில இருந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நல்லாட்சி இந்த டைம்ல எல்லாமே கொஞ்சம் நல்ல பாண்டிங்ல இருந்தவங்க தான். ரீசெண்டா S.M Ranjith arrest ஆவதற்கு முன்பு நம்மளுடைய திலித் ஜெயவீரனுடைய கட்சி இருக்கு இல்லையா, சர்வஜன அதிகாரம் சர்வஜன பலய கட்சியினுடைய உறுப்பினராக 2 பேரும் போய் சேர்ந்தாங்க. அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி திலித் ஜெயவீர இது தொடர்பாக பேசி கூட இருந்தாங்க. நான் அந்த விஷுவல் கூட காமிக்கிறேன். போயிட்டு அந்த உறுப்பினராக மெம்பர்ஷிப் எடுத்த அந்த காணொலி எல்லாம் வெளியாகி இருந்து அதுக்கப்புறம் தான் அவர் அரெஸ்ட் ஆகி இப்போ உள்ள போயிருக்காரு. வெலிக்கடை சிறைச்சாலைக்கும் இப்ப ரொம்ப டிராபிக்னு சொல்லலாம், அவ்வளவு ஆட்கள் போயிட்டு இருக்காங்க. மிக முக்கியமான எல்லா அரசியல்வாதிகளும் வெலிக்கடை சிறைச்சாலை போய் இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். நேற்று அரெஸ்ட் பண்ணப்பட்ட சந்திரசேனா அவர்களும் வெலிக்கடை சிறைச்சாலையில தான் போய் தஞ்சம் புகுந்திருக்காரு. சரி, இப்ப S.M Ranjith விஷயத்துக்கு வருவோம், தம்பியோட விஷயத்துக்கு வருவோம், அதுக்கப்புறம் இவருடைய மேட்ருக்கு வருவோம்.
அப்ப ஏப்ரல் 2ஆம் தேதி தானே வந்து இவருக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. 4 வருஷத்துக்கு முன்பாகவே கேஸ போட்டாங்க தம்பிக்கும் தன்னுடைய மனைவி மேலையும். என்ன பண்ணாங்கன்னு நீங்க கேட்கணும்ல. அதாவது 16 வருஷம் சிறை தண்டனை கிடைக்கும்னா சின்ன தப்பு செஞ்சிருக்க மாட்டாங்களே. இன்னையில இருந்து 12 வருஷத்துக்கு முன்பாக செய்யப்பட்ட தவறுக்கு 12 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு, 16 வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த S.M Ranjith வந்து 2012ல இருந்து 2015 வரைக்குமே வடமத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சராக செயல்பட்ட காலத்துல, அதாவது எந்த டைம்னு பாருங்க, 2012 செப்டம்பர் 25ல இருந்து 2015 ஜனவரி 20 வரையான காலப்பகுதியில என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த நேத்து அரெஸ்டான சந்திரசேன் அவர்களுடைய மனைவிய பர்சனல் செக்ரட்டரியா வச்சிருந்திருக்காரு. அவங்க அதுக்கான அந்த தொழிலை புரிஞ்சிட்டு வரும்போது அவங்களுக்கு சம்பளத்தையும் கொடுத்து, ஏன்னா இவர் முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர் இல்லையா, சம்பளத்தையும் கொடுத்து மேலதிகமாக எரிபொருள் செலவுக்கான வவுச்சர்களையும் கொடுத்திருக்காரு. அதாவது நீங்க எப்ப வேணாலும் போய் 2 வருஷத்துக்குள்ள பாருங்க எத்தனை ஆயிரம் லிட்டர் போயிருக்குன்னு. இவங்களுக்கு மட்டும் 16,784 லிட்டர் மக்களினுடைய பணம் தானே இதெல்லாம். அப்போ எக்ஸ்ட்ராவா என்ன பண்ணிருக்காங்கன்னா வவுச்சரை கொடுத்து நீங்க எப்ப வேணாலும் பெட்ரோல் அடிச்சுக்கலாங்க, எப்ப வேணாலும் பண்ணிக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 26 லட்சம் ரூபாய் பெறுமதியான எரிபொருளை வந்து அரசாங்கத்தினுடைய காசு இல்ல, இவர் இனி மினிஸ்டரா இருக்காரு, இவர் சீஃப் மினிஸ்டரா இருக்காரு அப்படிங்கிறதுக்காக ஒரு சலுகையின் அடிப்படையில தன்னுடைய அந்நியாருக்கு என்ன பண்றாருன்னா கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் இவங்கள வந்து 2021 லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கேஸை போட்டு கேஸ் வந்து அப்படியே வழக்குக்கு வந்து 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 கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி 3 மாதங்களுக்கு முன்பாக இவங்கள் மூலமாக அரசாங்கத்துக்கு 26 லட்சம் ரூபாய், அதாவது 2012ஆம் ஆண்டு பெறுமதியில பார்க்கும்போது 26 லட்சம் ரூபாய், இன்னைக்கு பெறுமதியில என்னன்னா மிகப்பெரிய ஒரு தொகையாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இவங்களுக்கு எதிராக வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சொல்லியிருந்தாங்க. அதோட பாத்தீங்கன்னா நேற்று அரெஸ்டான சந்திரசேன அவர்களுடைய மனைவி சாந்தினி சந்திரசேகரவும் அவருடைய தம்பி S.M ரஞ்சித்தும் 16 வருஷம் கடூழிய சிறை தண்டனை பெற்று அவங்க போயிட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்பொழுது இப்ப இவருக்கு வந்து கேஸ் ஆகுது. என்ன கேஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுதுதான் இவரை வந்து இவருக்கு மேல 2025 ஜனவரி மாதம் என்ன பண்றாங்கன்னா லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இவர் மேல திரும்ப கேஸ் போடுறாங்க. இவரும் ஒரு ஊழல் மோசடி செஞ்சிருக்காரு. ஏன்னா நம்ம நாட்டுல நம்ம நாடு வளராமைக்குரிய காரணம் என்னன்னா மிகப்பெரிய ஊழல் நடக்கிறதுனால அது பொருளாதாரத்துல வந்து இதாகுது. கடைசியில ஏழை மக்கள் வந்து இங்க மாட்டுப்படுறாங்க. ஏற்கனவே அனுராதபுர டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது ரொம்ப லக்ஸரியான ஆட்கள் எல்லாம் வாழக்கூடிய ஒரு ஊர் இல்லைங்க. இலங்கையிலுடைய மிகப்பெரிய ஒரு மாவட்டம் அனுராதபுரம் மாவட்டம், சனத்தொகையில குறைந்த மாவட்டம். ஆனா அதுவே நீங்க கொழும்பு பார்க்கும் பொழுது இலங்கையிலுடைய மிக குறைஞ்ச மிக சிறிய மாவட்டம் கொழும்பு மாவட்டம், சனத்தொகை கூடிய மாவட்டம் அப்படின்னு சொல்லலாம். கொழும்புல மாத்திரமே 17 லட்சம் ஓட்டர்ஸ் இருக்காங்க. ஆனா அனுராதபுரம் அப்படி இல்லை, பெரிய மாவட்டம், நல்ல கேப் இருக்கு. ஆனா ரொம்ப வசதி இல்லாதவங்க தான் இருக்காங்க, மீன்பிடியாளர்களும் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு மானியமாக நீங்க சோள விதைகளை கொடுங்கன்னு சொல்லிட்டு 25 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சோள விதைகளை இவர் வந்து இருக்கிற காலகட்டத்துல எப்போன்னா 2014ஆம் ஆண்டு காலகட்டத்துல என்ன பண்றாங்கன்னா இறக்குமதி செஞ்சு கொடுக்குறாங்க. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா அதை கொடுக்காம 2015 ஜனாதிபதி எலெக்ஷன் வருது இல்லையா, இதெல்லாம் சந்திரசேனையை பத்தி சொல்லிட்டு இருக்கேன், நேத்து அரெஸ்ட் ஆனாரு. இவர் என்ன பண்றாருன்னா ஒரு லிஸ்ட்டை தயாரிக்கிறாராம். அதாவது எலெக்ஷன் வருது இல்லை, இவர் அதுல போட்டிடணும்ல, லிஸ்ட்டை தயாரிக்கிறது வந்து மாவட்ட அபிவிருத்தி உறுப்பினருடைய வேலை, அதை கூட அவரை பண்ண விடாம இவருடைய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் உள்ள ஆட்களுக்கு எல்லாருடைய ஆட்களோட நேம்ஸ் எல்லாம் போட்டு ஒரு லிஸ்ட்டை தயாரிச்சு அந்த சோள விதைகளெல்லாம் என்ன பண்றாருன்னா ஏழை விவசாயிகளுக்கு கொடுக்க இருந்த அந்த சோள விதைகளை இவர் என்ன பண்றாருன்னா மானியமாக கொடுக்க இருந்த, சும்மா இல்ல மானியமாக கொடுக்க இருந்த சோள விதைகளை இவருடைய நண்பர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல உள்ள ஆட்களுக்கு கொடுக்கிறாரு. இதுதான் கேஸு. இப்ப கிட்டத்தட்ட இவர் அப்படி கொடுத்ததுனால 25 மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்குன்னு தான் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு இவர் மேல கேஸை போட்டு நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவரை கூப்பிட்டு இருக்காங்க, உங்களை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கடிதம் ஒண்ணே எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. வந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா இவரை அரெஸ்ட் பண்ணி ஜூலை 18 வரைக்குமே இவரை ரிமாண்ட் பண்ணி வச்சுட்டாங்க வெலிக்கடை நீதிமன்றத்துல. இதுல என்னன்னா இவரை வந்து அனுராதபுரையிலேயே இருக்கலையாம். இவர் சார்பாக ஒரு வக்கீல் வந்து ஆஜராகி சொல்லியிருக்காரு, தர்ஷன குறுப்பு அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு, இந்த அரசாங்கம் அவங்களுடைய வெறுப்புணர்ச்சியை காட்டுறதுக்காக பழைய பழைய அரசியல்வாதிகள்லாம் கூப்பிட்டு வச்சு லஞ்ச ஊழல் திணைக்களத்தின் மூலமாக வழக்க போட்டு அவங்கள உள்ள தள்ளிட்டு இருக்காங்க, இது நல்லதுக்கு இல்ல. என்னுடைய கிளைண்ட் வந்து இப்ப 70 வயசாகுது, அவருக்கு கொஞ்சம் சுகம் இல்லை, ஏற்கனவே மனைவி ஜெயில இருக்காங்க, தம்பி SM Ranjith ஜெயில இருக்காரு, இப்படி பண்ணிட்டு இருந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி இவருக்கு எப்படியாச்சும் பிணை கொடுங்கன்னு சொல்லிட்டு நேத்து கோர்ட்ல கேட்டிருக்காங்க. ஆனா இதை பார்த்த போலீஸ் பரிசோதகர் விக்ரமாராட்சி என்ன பண்ணிருக்காருன்னா, அப்படியெல்லாம் லேஸ்ல வந்து இவருக்கு வந்து நாங்க பிணை கொடுக்க மாட்டோம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த 3 மாதங்களுக்கு முன்பாக SM சந்திரசேனவினுடைய மனைவி சாந்தினி சந்திரசேனக்கும் SM ரஞ்சித்துக்கும் 16 வருஷம் கடூழிய சிறை தண்டனை கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக சாட்சி கொடுத்தாரு இல்லையா ஒருத்தர், அவரை போய் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்களுடைய ஆட்கள், சந்திரசேன குடும்பத்தினுடைய ஆட்கள் அவரை அடிச்சு அவரை காயப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் போலீஸ் பாதுகாவல ஹாஸ்பிட்டல்ல வந்து அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துட்டு இருந்தாரு. அப்ப இவரை இப்ப வெளியே விட்டோம்னா என்ன பண்ணுவாருன்னா, இவருக்கு எதிராக யாரு வந்து வாக்கு கொடுத்தாங்களோ, வாக்குமூலம் கொடுத்தாங்களோ அவங்களையும் கொண்டு போய் அடிச்சு துன்புறுத்துவாங்க. அதனால இவர் வந்து ஜெயிலேயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி விக்ரமாராட்சி போலீஸ் பரிசோதகர் என்ன பண்ணிருக்காருன்னா நேத்து கோர்ட்ல வந்து சொல்லியிருக்காரு. அது மாத்திரம் இல்லாம அவர் சொன்ன விஷயம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு முன்னாடி சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த NPP-யினுடைய காலி மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் ஹேவகே சொன்னாரு, இவரை வந்து மே மாதம் 1ஆம் தேதியில வந்து இவரை நான் சிறையில் அடைப்பேன்னு சொன்னாரு. அப்போ நீங்க வந்து டார்கெட் பண்ணிட்டீங்க, யாரை யாரை உள்ள போடணும் டார்கெட் பண்ணிட்டீங்க, அதனாலதான் இப்படி வச்சு செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு இங்க இப்ப இதுதான் மேட்டர். நான் ஷோர்ட்டா சொல்லணும்னு சொன்னாக்கா, அனுராதபுர டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தே தங்களுடைய ஒரு பெரிய ஒரு கேமை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க AKDனுடைய அரசு. நீ 10 வருஷத்துக்கு மேல நீ வந்து ஊழல் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, 20 இயர்ஸுக்கு மேல ஊழல் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, எங்க கிட்ட மாட்டினா அவ்வளவுதான், பெரிய ஒரு தண்டனையா கொடுத்தா போட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மிக முக்கியமாக யார் யார் மேலெல்லாம் கை வைக்க முடியாத அளவுக்கு அரசியல்வாதிகள் இருந்தாங்களோ அந்த அளவுக்கு கொண்டு போய் இப்ப நிறைய பேரை நிறுத்தி இருக்காங்க. இப்ப அந்த லிஸ்ட்ல S.M சந்திரசேனையும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நிறைய பேர் அரெஸ்ட் ஆக போறாங்க. ஏன்னா ஜனாதிபதி நிதி இருக்கு இல்லையா, நிதியத்துல மூலமாக அந்த காசையும் தனக்கு மருந்துக்கு போகணும், தனக்கு செலவுன்னு சொல்லிட்டு அந்த ஜனாதிபதி நிதியத்துல உள்ள காசையும் எடுத்து முறைகேடாக பயன்படுத்தினாங்க இல்லையா, அவங்க 22 பேர் இருக்காங்களாம். அவங்களுக்கு எதிராகவும் இப்ப வந்து விசாரணைகள் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அவங்க யார் யார் அப்படிங்கிறதை வெளியிடும் பொழுது மிக முக்கியமாக இந்த வருஷம் எண்ட் காலப்பகுதிக்குள்ள, இந்த டிசம்பருக்குள்ள அநேகமாக ஒரு 20க்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள் உள்ள இருப்பாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மாக இருக்கு. இது ஒரு நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு காலத்துல தங்களை மிஞ்சி ஆட்கள் இல்ல, தங்களுக்கு எதிராக எவனாச்சும் பேசினாலும் அவனை அடிக்கிறது, மிதிக்கிறது, கடத்தி வச்சு கொண்டு போய் அவனை மிரட்டுறது அப்படின்னு இருந்த ஒரு சிற்றரசை உருவாக்கி இருந்த ஒரு அரசியல் குடும்பத்து மேல தைரியமா கை வச்சிருக்காரு ஜனாதிபதி AKD அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் S.M Chandrasena அவர்களினுடைய கேஸ் அண்ட் அவருடைய தம்பி, தன்னுடைய மனைவி. இப்ப ஒரு குடும்பத்துல 3 பேர் ஜெயில இருக்காங்க. ஜெயில வச்சு பார்க்கறது இந்த AKD அரசுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு போல, சொன்ன மாதிரி அதை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். பட் அவர் ரிமாண்ட்ல இருந்து வெளியே வருவாரா இல்ல உள்ளேயே இருப்பாரா, போற நீதிமன்றம் அவருக்கு ரொம்ப வருஷம் தீர்ப்பு கொடுக்குமா அப்படின்லாம் தெரியாது. பட் பார்க்கலாம். ஆனா நான் ஒன்னே ஒன்று சொல்லுவேன், கொஞ்சம் அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்ட் சைடில் உள்ள எம்பிமார்கள், அமைச்சர்மார்கள் சைடெல்லாம் கொஞ்சம் கவனிக்கிறீங்கல்ல, நீ எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் கவனிக்கணும் இல்லையா? AKD sir கொஞ்சம் கவனிங்க சார் அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புறேன். என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க.